டைமண்ட் ரிங் பிடிச்சிருக்கா? If you don't mind, அதை உங்க விரல்ல போட்டு காட்ட முடியுமா? உங்க விரல் சைஸ் தெரியாம நான் வாங்கிட்டேன். நீங்க போட்டு காட்டுனீங்கன்னா நான் சரியா வாங்கியிருக்கேனான்னு தெரிஞ்சிடும்.
அத கையில போடு சக்தி, தீபன் தான் அவளை கேக்குறான்ல. சக்தி, உன் விரலுக்கு பெர்ஃபெக்ட்டா இருக்கு. உனக்கே அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்குல்ல? என்ன ஒரு தடவை தான் தீபன் உன்னை பார்த்தான், ஆனா உன் விரல் சைஸ் வரைக்கும் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கான் பாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அது ஒரு கெஸ்ஸில் தான் வாங்கினேன்.
வேலு, உன்னோட கிஃப்டை சக்தி கிட்ட கொடுப்பா.
சக்தி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னன்னு வாங்கி பாரு சக்தி.
வாங்க சக்தி, வாங்க சக்தி, வாங்க. ம். பிரிச்சு பாரு சக்தி. ம்.
சக்தி, இத உன் போட்டோ பார்த்து வரையலமா, அவ மனசுல உள்ளத அப்படியே வரைஞ்சிருக்கான். வேலு மனசுல நீ எப்படி பதிஞ்சிருக்க பாத்தியா? அதனாலதான் வேலுவால உயிரோட்டமா வரைய முடிஞ்சுதுமா.
இது எதுக்கு கையில வச்சிட்டு இருக்க? குடு.
சேரா, அத்தா.
இந்தா சக்தி, இந்தா வாங்கிக்க.
அவன் வரைஞ்சது உனக்கு தேவையில்ல சக்தி, அதை வாங்காத.
சக்தி, இந்த வாங்கிக்க.
சக்தி,
சக்தி, சக்தி,
இந்த அவமானம் உனக்கு தேவையா? நான் தான் சொன்னேன்ல, அவன் என்னைக்கும் உன்னை ஏத்துக்க போறது இல்ல. ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து நீயே கிளம்பிடு.
நான் வரைஞ்சதை சக்திக்கு காட்டணும்னு தான் கொண்டு வந்தேன். சக்தி அதை பார்த்துட்டா. எனக்கு அது போதும்.
தம்பி, அதை என்கிட்ட கொடுங்க. இத நான் சக்தி கிட்ட கொடுத்துறேன்.
மா, அது எதுக்குமா நமக்கு?
ஒருத்தர் நமக்கு அன்பா கொடுக்கறத உதாசீனப்படுத்த கூடாது சேரா.
ஒரு நிமிஷம். ஹலோ சார், நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். ஈவினிங் வாங்க, நான் காரை டெலிவரி கொடுத்துட்றேன். காரெல்லாம் சர்வீஸ் பண்ணி பக்காவாக இருக்கு. ஈவினிங் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்து டெலிவரி எடுத்துக்கலாம் சார். ம், ஓகே சார், பாய்.
என்ன மன்னிச்சிருங்க மாமா. என்னால நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க. எனக்கு உங்களை பார்க்கவே ரொம்ப வேதனையா இருக்கு. என்னால தான் உங்க வாழ்க்கையே போயிடுச்சு மாமா.